ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி
எடுத்து எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம். இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு, நான்காம் வசனம்.
என் மூதாதையரின் உரிமை சொத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று
இஸ்ரவேலனாகிய
இஸ்ரேலனாகிய நாபோத்து தம்மிடம் சொன்ன வார்த்தைகளை முன்னிட்டு ஆகாப்பு ஆத்திரத்துடனும் கோபத்துடனும் தன் அரண்மனைக்கு வந்தான்.
ம் ஆத்திரத்துடனும் கோபத்துடனும், பாருங்க எந்த அளவுக்கு அவனுடைய மனநிலை என்று பாருங்கள். அவன் ஆத்திரப்படுகிறான், கோபப்படுகிறான், உண்ண மறுக்கிறான், அடம் பிடிக்கிறான். இந்த அடம் பிடிக்கிறது வந்து குழந்தைத்தனமான ஒரு செயல்.
முகத்தை
முகத்தை திருப்பிக் கொண்டு கட்டிலில் படுத்து கொடு படுத்துக் கொள்கிறான். அப்போ எந்த அளவுக்கு அவனிடத்துல அந்த, அதாவது வேற ஒன்றும் இல்லை, நான் அரசனாக இருக்கிறேன், எனக்கு வந்து ஒருத்தன் நிலத்தை கொடுக்க மாட்டேங்கிறானே என்கின்ற அந்த கோபம் மாத்திரம்.
முக்
அதனால் இதை வந்து யாரிடத்தில் வெளிப்படுத்துகிறான்? தன்னுடைய மனைவி இடத்துல வெளிப்படுத்துகிறான், ஈசபேல் இடத்துல வெளிப்படுத்துகிறான். ஈசபேல் ஏற்கனவே ஒரு அலகை, வெறி கொண்டவள். இப்படி தன்னுடைய கணவனாகிய அரசனுக்கு ஒருவன் இந்த அளவுக்கு பதில் கொடுத்து விட்டான், அவனை துச்சமென எண்ணிவிட்டான், அவனை மதிக்கவில்லை என்று தெரிந்தால் அவள் என்ன நாடகம் போடுவாள்? இவன் ஒரு பைத்தியக்காரன். ஆகாப்பு வந்து ஒரு பைத்தியக்காரன். தன்னால் இயலாது என்பதை, ஒரு பிரச்சனையை எப்படி சந்திப்பது என்கிற ஒரு நிலைப்பாடு அவனுக்கு இல்லை.
அணுகு
சரி, தனக்கு கொடுக்க மறுக்கிறான் என்றால் அதை புரிய வைக்க வேண்டும், அல்லது அவனிடத்தில் வேறு ஏதாவது சூழலை சொல்லி அவனிடத்தில் கேட்டிருக்கலாம். இவ்வளவு காலத்துக்கு நீ கொடு, அதுக்கு பிறகு நீ எடுத்துக்க என்று ஏதாவது ஒரு
பேச்சுவார்த்தை
பேச்சுவார்த்தையில் அவன் பேசியிருக்கலாம். நீ அவனுடைய இடத்தையே அபகரித்து கொள்ளுகின்ற போது அது தவறு அல்லவா? அது த அபகரித்து கொள்ள முடியாத சொத்து, அது மூதாதையருடைய சொத்து.
வாழையடி வாழையாக இந்த குடும்பத்திற்கே போக வேண்டிய சொத்து, அதை இன்னொரு குடும்பம் எப்படி வாங்க முடியும்? அதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. தொடர்ந்து
ஐந்தாவது வசனம்.
அப்போது
அப்போது அவனுடைய மனைவி இசபேல் அவனுடன் வந்து, நீ ஏன் மனம் சோர்ந்திருக்கின்றீர், ஏன் உணவருந்தவில்லை என்று அவனை கேட்டாள்.
ஆக இது இயல்பாக ஒரு மனைவி என்கிற நிலையில் அவள் ஆகாபிடத்தில் கேட்கிறாள். என்றால் ஆகாபுடைய நிலை வந்து பரிதாபமாக இருக்கிறது. ஆத்திரம், கோபம், அடம்பிடித்தல், முகத்தை திருப்பிக் கொண்டு கட்டிலே புரளுதல், இதெல்லாம் அவனுடைய இயல்புக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. அதனால் தன்னுடைய கணவனிடத்திலே விசாரிக்கிறாள், என்ன நேர்ந்தது, என்ன நிகழ்ந்தது என்பதை பற்றி தெளிவாக கேட்டு கேட்கிறாள். இப்போ ஆகாப் என்ன சொல்லுகிறான்?
அதற்கு அவன் அவளிடம், நான் இஸ்ரேலனாகிய நாபோத்திடம் பேசினேன், உன் திராட்சை தோட்டத்தை அதற்காக வெள்ளிக்கு எனக்கு கொடுத்துவிடு, உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாய் வேறு திராட்சை தோட்டத்தை தருவேன் என்றேன்.
ம் ம்
அதற்கு அவன், என் திராட்சை தோட்டத்தை உனக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டான் என்றான்.
ஆக நடந்த நிகழ்வை மீண்டும் எடுத்து சொல்லுகிறான் ஈசபேலிடத்தில். அதன் பிறகுதான் ஈசபேலுடைய உண்மையான முகம் தெரிகிறது. ஏழாம் வசனத்தில்
அப்போது அவன் மனைவி இசபேல்
அவனை நோக்கி,
அவனை நோக்கி, இஸ்ரேலின் அரசராகிய நீர் இப்படியா நடந்து கொள்வது? எழுந்து உணவருந்தி மனமகிழ்வாயிரும். இஸ்ரேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நான் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன் என்றாள்.
அப்படின்னா ஆட்சி யாரு நடத்துறது என்பது இதிலிருந்து தெளிவாக இருக்கிறது. ஆகாபு ஒரு
கைப்பாகை போல
கைப்பாவை, ஒரு பப்பட். அவன் வந்து இவனுடைய மனைவி ஈசபேலுடைய ஆட்டத்துக்கு ஆடுகிற ஒரு நகப்பாம்பு தான். மகுடி ஊதுவதெல்லாமே ஈசபேல் தான். இவன் ஆட்டம் போடுகிறான். அதனால் இவனை பொறுத்த மட்டில் இவனுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது, சாதிக்கக்கூடிய வலிமையும் கிடையாது. அதனால தான் நாபோத்திடத்தில் அவன் பேச முடியலை. அவனிடத்திலே பேசி ஏதாவது அவனுடைய இந்த மன வருத்தம் ஏற்படாமல் சில வரைமுறைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். அதற்குரிய ஒரு திண்மையும் வலிமையும் ஆகாபிடத்தில் இல்லை. எல்லாவற்றையுமே தன்னுடைய மனைவியினுடைய திட்டப்பிரகாரமே அவன் செய்து கொள்ளுகிறான். அந்த மனைவி என்ன நினைக்கிறாளோ அதுக்கு தகுந்தபடி தான் செயல்பாடுகள் நடக்கிறது. ஆனால் இந்த மனைவியுடைய நினைப்பு என்ன? நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ போய் சாப்பிடு, அந்த இடம் வந்து உன் கைக்கு வருது,
கவலைப்படாது.
அதை எப்படி பெறுவது என்பது அது என்னுடைய பொறுப்பு. பாருங்க, இது ரெண்டு கலாச்சாரம் இதில் நம்ம சிந்திக்க வேண்டியது. ஈசபேலுடைய கலாச்சாரம் ஒன்று, ஆகாபுடைய கலாச்சாரம் ஒன்று. ஈசபேலுடைய கலாச்சாரம் பிரகாரம் அரசன்தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு. அரசனுக்கு மீறி தான் மக்களுக்கு. அரசன் அனுபவித்த பிறகுதான் மக்கள் அனுபவிக்க வேண்டும். நிலங்கள் எல்லாம் யாருக்கு சொந்தம்?
அரசனுக்கு
அரசனுக்கு சொந்தம். அரசன் விரும்பினா கொடுக்கலாம். இதுதான் பொனிஷிய சிந்தனை. இதுதான் இந்த சீதோன் பகுதியில் வாழ்கிற மக்களுடைய சிந்தனை. எல்லாமே அரசனுக்குரியது, அரசன் கடவுள் போல. ஆனால் யாவையினுடைய பிள்ளைகள் அப்படி அல்ல. யாவையை பொறுத்தமட்டில் யாவேதான் ஆட்சியாளர். அரசன் என்கிறவன் ஒரு ஊழியனாகத்தான் இருக்க முடியும்.
யாவைக்கு ஊழியனாக.
யாவேக்கு ஊழியனா, அந்த யாவேக்கு ஊழியன் என்கிற நிலையில் அவன் எது செய்யணுமோ அது செய்யணும். அதனால நிச்சயமாக ரெண்டு பேருக்கும் ஒரு வேறுபட்ட கலாச்சாரம் இருக்கிறது. ஈசபேலுடைய கலாச்சாரத்தில் அரசன் கடவுளுக்கு சமம், மக்கள் அரசனுக்கு அடிமை. ஆனால் ஆகாப்பு கலாச்சாரத்தில், இஸ்ரேல் கலாச்சாரத்தில் அரசன் கடவுளின் ஊழியன், மக்களும் அரசனும் யாவேக்கு முன் சமம். எனவே அந்த பார்வையில் தான் இந்த நிகழ்வை வந்து பார்க்கணும். எனவே இந்த ஈசபேலுடைய மனநிலை, இவருடைய கணிப்பு எல்லாமே வேறுபா வேறு வேறு விதமாக இருக்கிறது. இது இஸ்ராயல் கலாச்சாரத்தை எடுத்து சொல்லவில்லை. அவள் இவ்வளவு நாட்கள் இஸ்ராயலில் இருந்தாலும் அவள் கடைபிடிப்பது எல்லாமே எந்த கலாச்சாரத்தை? அவளுடைய சொந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை தான் கடைபிடிக்கிறார். இந்த கலாச்சாரத்தை மக்களும் பின்பற்ற வேண்டும், அரசனும் பின்பற்ற வேண்டும் என்று திணிக்கிறார். அதனுடைய விளக்கம்தான் இது. எனவே இவன் என்ன பண்றான், நான் அந்த இடத்தை நான் வாங்கி தர்றேன், எனக்கு தெரியும் அதை எப்படி உன் கைக்கு கொண்டு வருவது என்பது, நீ வந்து போய் சாப்பிடு, நீ இதில் தலையிடாத, நான் பார்த்துக்கிறேன், என் பொறுப்பில் விட்டு அதை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு என்னிடத்தில் இருக்கிறது. இதை வந்து நீங்கள் நம்ம எதில் பொருத்தி பார்க்கணும்னா, ஒன்று சாமுவேல் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினெட்டு. ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பத்து முதல் பதினெட்டு. இது எதை குறிக்கிறது என்றால், சாமுவேலிடத்தில் இஸ்ராயல் மக்கள்லாம் அரசன் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ அவர் வந்து ஒரு நீண்ட அறிவுரை சொல்லுகிறார்.
ஒரு
இந்த அரசன் வந்தால் அரசன் வந்து என்னென்ன பண்ணுவான், அதனுடைய விளைவுகளெல்லாம் என்ன அப்படின்னு ஒரு நீண்ட அறிவுரையை சொல்கிறான். அதாவது அரசன் வந்து உங்களுக்கு வேணாம், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், அரசன் வந்தால் நீங்கள் வந்து பின்னால் முறையிடுவீர்கள் அப்படின்னு சொல்கிறான். யாவே இடத்துல போய் அங்கே இங்கே இப்படி அரசனை கொடுத்து எங்களை பழிபாவத்தில் இழுத்து விட்டீரே அப்படின்னு முறையிடுவீர்கள் என்று சொல்லுகிறான். அப்போ அவன் சொல்லுவது ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் பதினான்கை வாசியுங்கள்.
அவர் உங்கள் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் ஒலிவ தோட்டங்களிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு தம் அலுவலருக்கு கொடுப்பார்.
ஆக அதான் நடக்குது. உன் தோட்டத்தில் உங்கள் வயல்களில் சிறந்ததையும் திராட்சை தோட்டங்களில் சிறந்ததையும் ஒலிவத்தோப்புகளில் சிறந்தவற்றையும் எடுத்து தனக்கும் தன்னுடைய அலுவலர்களுக்கும் கொடுப்பான். இப்போ அவன் கேட்கறது யாருடையத? இந்த திராட்சை தோட்டம் ரொம்ப அழகா இருக்கு, சிறப்பாக இருக்கிறது, அதனால் இதை எனக்கு கொடுத்துரு. அது ஏன் ஓன்ட்ட இருக்கு, எனக்கிட்ட கொடுத்துரு நீ. இப்போ சாமுவேல் எதை எது நடக்கும் என்று
முன்னறிவித்தார்.
இறைவாக்குரைத்தாரோ அதுதான் நடக்குது. ஆகாப்பு அது ரொம்ப காலம் இல்லை, ஏறக்குறைய சாமுவேல் இறந்து இருநூறு ஆண்டுக்குள்ளாகவே இது நடந்து போகுது. இப்போ ஆயிரத்தி பத்தில் இருந்த இறந்த அந்த சாமுவேல் இன்றைக்கு நடக்கின்ற நிகழ்வு வந்து எண்ணூற்று அறுபது அல்லது அறுபத்தொம்போது, அதிகபட்சமானால் ஒரு இருநூற்றி ஐம்பது ஆண்டுக்குள்ளாக இதெல்லாம் நடந்து முடிந்து விடுகிறது. இதுதான் இறைவாக்கினுடைய நிறைவேறுதல். இப்போ வயல்களும் திராட்சை தோட்டங்களும் ஒலிவ தோப்புகளும் அவற்றில் சிறந்ததெல்லாம் இப்பொழுது யாருக்கு போகும்? அரசனுக்கு போய்விடும்.
அரசனுக்கு போகும்.
இப்போ அரசன் கேட்குறான் நாபோத்திட்ட, உன் இடத்த கொடு அப்படிங்கிறான். ஈசபேல் அதை பெறுவதற்கு எல்லா முயற்சிகளையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த பொறுப்பை அவள் ஏற்றுக்கொள்கிறாள். என்ன நடந்தது? எட்டாம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம். இப்போ ஈசபேலுடைய கைக்கு அதிகாரம் வந்து விட்டது. ஏற்கனவே அவ கையில் தான் அதிகாரம் இருக்கு. இந்த நிலத்தை பெற்றுத்தருகின்ற பொறுப்பு ஈசபேலுக்கு வந்திருக்கிறது. அவ தூங்க ஆரம்பிச்சிட்டாளா? ஏறக்குறைய சரி பின்னால் பார்த்துக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்தாளா?
இல்லை
ஒரு க காலதாமதம் செய்து அதை பார்ப்போம், யோசிப்போம், இப்போ மற்ற வேலைகள்லாம் நிறையா இருக்குது, அதுக்கடுத்து அதை யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சாலா? இல்லை, உடனே செயல்படுகிறாள்.
இல்லை.
எட்டாம் வசனத்திலிருந்து பதினான்கு.
எனவே அவள் ஆகாப்பின் பெயரால் மடல்கள் எழுதி அவற்றில் அவனது முத்திரையை பொறித்து அம்மடல்களை நாபோத்துடன் நகரில் குடியிருந்த பெரியவர்களுக்கு உயர்குடி மக்களுக்கும் அனுப்பினான்.
ஆக இவள் செய்கின்ற அந்த செயலை பாருங்கள்.
அரசன் மட்டும் பயன்படுத்தக்கூடிய முத்திரையை இவள் பயன்படுத்தி அந்த முத்திரையை பொறித்து மடல்கள் எழுதி, யாரு பெயரால் மடல் எழுதுறா? ஆகாப்பின் பெயரால் மடல் எழுது.
ஆகாப்பின் பேரால்
ஆகாப்பையே மிஞ்சி விடுகிற அளவுக்கு ஆகாப்பினுடைய பெயரில் மடல் எழுதுதல், ஆகாப்பு பயன்படுத்துகின்ற அந்த முத்திரையை இவள் பயன்படுத்துவது, பயன்படுத்தி உயர்குடி மக்களுக்கெல்லாம், பெரியவர்களுக்கும் உயர்குடி மக்களுக்கெல்லாம் அனுப்புகிறாள்.
கூடிய முத்திரை.
அந்த மடலில் என்ன இருந்தது? ஒன்பதாம் வசனம்.
அம்மடல்களில் அவள், நீங்கள் ஒரு நோன்பு அறிவித்து நா
நீங்கள் ஒரு நோன்பை அறிவியுங்கள். இந்த நோன்பு எப்போ அறிவிக்கப்படும்? வழக்கமாக நோன்பு வந்து சமூகத்தில் அல்லது அவர்களுடைய சூழலில் ஏதாவது ஒரு தவறு நடந்து விட்டது, அல்லது ஒரு இழப்பு வந்து விட்டது, அல்லது நடக்க முடியாத நடக்கக்கூடாத ஒரு காரியம் நடந்து விட்டது, அந்த சூழலில் தான் நோன்பு அறிவிப்பார்கள். பேரழிவு ஏற்பட்டு விட்டது, ஒரு தீமை நடந்து விட்டது, இந்த பேரழிவுக்கும் தீமைக்கும் வருத்தம் தெரிவித்து யாவைக்கு நம்ம வந்து சரியாக இரு இல்லாதனால தான் இப்படி நடந்து போச்சு அப்படின்னு யாவை திருப்திப்படுத்துவதற்காக பலி ஒப்பு கொடுத்து அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி அதுக்காகத்தான் நோன்பு இருப்பார்கள். இப்போ இங்கே என்ன அப்படி பெரிய தவறு நடந்து விட்டது? என்ன பெரிய தவறு நடந்து விட்டது? நோன்பு அறிக்கிற அறிவிக்கிற அளவுக்கு பேரழிவு ஏற்பட்டதா? தீமை நிகழ்ந்து விட்டதா? இந்த நோன்புல வந்து அவங்க முக்கியமாக பயன்படுத்து வந்து பலியாடு, இந்த ஸ்கேப் கோட். அந்த ஸ்கேப் கோட்டு நிகழ்வு வந்து மிக முக்கியமானது. அதுவும் குறிப்பாக த டே ஆஃப் அட்டோன்மெண்ட் என்று அழைக்கிற பாவ பரிகார நாள். இந்த நோன்பு இருப்பது என்பது பாவ பரிகார நாளை ஒத்தது. அப்போ தாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
மனமுறை
அந்த பலியாட்டின் மீது சுமத்துவாங்க. தலைமை குரு உட்பட மக்கள் அத்தனை பேருடைய பாவங்களும் அந்த பலியாட்டின் மீது கைகளை விரித்து அதை அது பதியப்படும். இந்த பலியாட்டை என்ன பண்ணுவாங்க? வனாந்தரத்துக்கு விரட்டி அடிச்சிருவாங்க.
காட்டுக்குள்ள
காட்டுக்குள்ள. அதை யாரும் தொடவும் கூடாது, யாரும் பார்க்கவும் கூடாது. அதுதான் பலியாடு. நோன்பு இருத்து பலியாட்டை வந்து அவங்க விரட்டி அடிப்பது. ஏறக்குறைய ஒரு பலியாடை அவர்கள் தேடுகிறார்கள். இந்த நோன்பு அறிவித்து பலியாடு. அந்த பலியாடு இப்போ யாரா இருக்க போறாரு?
நாபோத்து.
நாபோத்தாக இருக்க போகிறார். அப்ப அந்த பலியாடின் மீது குற்றச்சாட்டு சுமத்தணும். என்னென்ன குற்றச்சாட்டு? அதான் தொடர்ந்து வருது. இவன் என்ன பண்ணா? கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தான். அதனால கடவுளையும் அரசனையும் பழித்துரைத்தது ஒரு பெரிய குற்றம்.
இந்த குற்றத்தை சும்மா சுமத்த முடியாது. ரெண்டு பேரும் சாட்சி வேணும். ஒரு குற்றம் ஒரு மனிதன் மீது சுமத்தப்படும் என்றால் ரெண்டு பேரும் அதற்கு வந்து சாட்சி சொல்லணும்.
ஒருத்தர் முன்மொழிய இன்னொருத்தர் வழிமொழி.
ரெண்டு பேருமே இவன் இவன் செய்ததை பார்த்தேன், ரெண்டு பேரு இந்த சாட்சியம் இல்லாமல் எந்த குற்றமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்படின்னா குற்றமே தவறான குற்றம், பொய் குற்றம். அப்ப இந்த குற்றத்திற்கு சான்று பகர்வர்கள் எப்படிப்பட்டவங்க இருப்பாங்க? அவங்களும் பொய் சாட்சிகள் தானே. அப்ப நாபோத்தின் மீது தவறான குற்றப்பழி சுமத்தி, ரெண்டாவது இந்த குற்றத்தை நான் பார்த்தேன், அவன் செஞ்சதை பார்த்தேன், அவன் சொன்னதை கேட்டேன் என்று பொய் சாட்சிகளை கொண்டு வந்து இப்பொழுது நாபோத்தின் மீது பழியை போடுகிறார்கள். என்ன பழியை போடுகிறார்கள்? இவன் கடவுளையும் அரசனையும் பழித்தான்.
பழித்தான்.
கடவுளையும் அரசனையும் பழித்தான் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ரெண்டு சாட்சிகள் வேண்டும்.
இருவர்
அந்த ரெண்டு சாட்சிகள் மட்டும் பத்தாது, இந்த ரெண்டு சாட்சிகள் சொல்லுவது ஒத்துப்போக வேண்டும். அப்படி ஒத்துப்போனால் என்ன நடக்கும்? கடவுள் மீது பழி சுமத்துகிறவர்கள் என்ன நடக்கும்? அவங்களை என்ன பண்ணலாம்?
கல்லால் எறிந்து
கல்லால் எறிந்து கொல்லலாம், அவங்க உயிரை பறிக்கலாம். அதுக்கு தான் திட்டம். நாபோத்தை கல்லால் எறிந்து கொள்வதற்கான திட்டம் அரங்கேறுகிறது. ரெண்டு பொய்சாட்சிகளை தயார் செய்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் இவன் கடவுளையும் அரசனையும் பழித்துரைத்தான் என்று குற்றம் சுமத்துகிறார்கள்.
பழித்தான்.
அதன் அடிப்படையில் இவனை வந்து ப பலிகாட ஆக்கி அந்த வழக்கமாக இவர்கள் கூடி தீர்ப்பிடுகின்ற அந்த இடத்துக்கு கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து இவன் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். இவனை கல்லால் எறிந்து ஊருக்கு வெளியில் கொண்டு போய் கல்லால் எறிந்து கொள்ளுகிறார். அப்பட்டமான அநீதி இது. இருந்தாலும் இதை அரங்கேற்றுகின்ற அந்த நபர் இருக்கிறாரே, அவர் வந்து அரசனுக்கு சமமானவர். இதற்கு இவள் பயன்படுத்துகிற நபர்கள் எல்லாம் நாபோத்தினுடைய இனத்தைச் சேர்ந்தவர்கள், குலத்தைச் சேர்ந்தவர்கள், ஊரை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு என்ன பண்றா இவ? திராட்சை மதுவை ஊற்றி அவர்களை மயக்கி இந்த வேலையை செய்ய சொல்லுகிறாள். மரண தண்டனை. லேவியர் புத்தகம் இருபத்தி நான்கு பதினாறு. லேவியர் புத்தகம் இருபத்தி நான்கு பதினாறு.
ஆண்டவரின் திருப்பெயரை
இகழ்பவர் கொலை ஆ சபையா
இகழ்பவன் கொலை செய்யப்படுவான். சபையார் கல்லெறிவர், அன்
கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும். சபையார் கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய திருப்பெயர் இகழ்பவர் கொலை செய்யப்பட வேண்டும். எனவே சட்டம் வந்து சரியா சொல்லிடுச்சு. ஆகாபும் அவனுடைய மனைவியும் சட்டப்பிரகாரம் செய்கிறார்கள், இதில் மாற்றுக்கருத்தில். ஆனால் குற்றம்தான் என்ன குற்றம்? பொய் குற்றம்.
ஜோடிக்கப்பட்ட
அந்த குற்றத்தை இவன் செய்தான் என்று நிரூபிப்பதற்கும் பொய் சாட்சிகள் தயாராக இருக்கிறாங்க. அதன் பயனாக இவனுடைய இரத்தப்பழி விழுகிறது. அந்த வசனத்தை வாசியுங்கள்.
அவனுக்கு எதிராய் இழிமனிதர் இருவரை ஏவிவிட்டு, நீ கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தாய் என்று அவன் மீது குற்றம் சாட்டு செய்யுங்கள். பின்னர் அவனை வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்று போடுங்கள் என்று எழுதியிருந்தாள்.
அதே போல நாபோத்தை நகரில் குடியிருந்த பெரியோரும் உயர்குடி மக்களும் இசபேல் அனுப்பிய அந்த கடிதத்தின் அடிப்படையில் நோன்பு அறிவித்து அவனை என்ன பண்ணுறாங்க, நகருக்கு வெளியில் கொண்டு போய் கல்லால் எறிந்து நாபோத்தை
மக்கள் முன்னிலையில் அமர்த்தினார்கள்.
கொன்று போட்டார்கள். பதினான்காம் வசனம்.
பிறகு அவர்கள் நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்தான் என்று இசபேலுக்கு செய்தி அனுப்பினார்கள்.
செய்தி அனுப்பினார்கள். ஆக இதுதான் இசபேல் வந்து அவள்தான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த பெரியவர்களும் நாபோத்துடைய ஊரைச் சேர்ந்த தலைவர்களும் எல்லாமே அம்புதான். அம்பு எய்தவள் யார்? ஈசபேல்.
இசபேல். இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்படி சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய சொத்து அப்படின்னா அது அதை இவன் சொந்தமாக்கி கொள்ளுகிறான். நாபோத்து உயிரோடில்லை, அவன் இறந்து போனான் என்றாள். எனவே நாபோத்து இறந்து போனதை ஆகாபு கேட்டு இஸ்ரேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை உடைமையாக்கி கொள்ள புறப்பட்டு போனான். அப்படின்னா அதை உடைமையாக்கி கொண்டான். இவன் எப்படி இந்த சொத்தை உடைமையாக்கி கொள்ள முடியும்? அதுவும் குறிப்பாக ஒரு எளியவன், நீதிமான், நேர்மையாளன், எந்த பாவமும் அறியாதவன், யாவேயினுடைய சட்டப்பிரகாரம் நடக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக அரசனிடத்தில் கூட தன்னுடைய உரிமையை உரத்து சொன்னவன். அவனுக்கு ஒரு அநீதி நடந்துவிட்டால் ஆகாப்பு எப்படிப்பட்டவன் என்பதையும் இந்த பத்தொன்பதாம் வச வசனத்தில் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்லணும்? அதாவது எலியா வந்து ஆகாபிடத்தில் என்ன சொல்லணும்? திராட்சை தோட்டத்தை அபகரிக்க போயிருக்கிற, உடமையாக்கி கொள்ள போயிருக்கிற.